அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்க நூடுல்ஸ் கேட்கும்போது இந்த மாதிரி ஹெல்த்தியான நூடுல்ஸாக செஞ்சு கொடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு நான் 200 கிராம் அளவுக்கு சிகப்பரிசி நூடுல்ஸ் எடுத்திருக்கேன். இதுலேயே உங்களுக்கு திணை, வரகு இந்த மாதிரி சிறுதானியம்லாம் கிடைக்கிது. இந்த பேக் உள்ளேயே மசாலா மிக்ஸும் கொடுத்துருக்காங்க. இது வேணும்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள், மிளகாய் தூள் சேர்த்து பண்ணலாம். இப்போ நான் இது ஃபஸ்ட்டு பண்ணுறதுக்கு தண்ணி கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா இந்த ஒரு பேக்கெட்டும் அதில் சேர்த்துருங்க. தண்ணி நல்லா கொதிக்கணும். இது கூட நீங்கள் எண்ணெய் வேணுனாலும் சேர்த்துக்கலாம். நான் எதுவுமே சேர்க்கலை, எண்ணெய் உப்பு எதுவுமே சேர்க்கலை, அப்படியே தான் சேர்த்துருக்கேன். இது நார்மலாக நம்ம மைதா நூடுல்ஸ் வேக வைக்கிறத விட சீக்கிரமாகவே இது வெந்துடும். கரெக்டாக 5 நிமிஷத்தில் இது வெந்துடும். பேக்கில் 5 நிமிஷம் டைம் கொடுத்துருக்காங்க, அதையே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இது வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சமாக கரண்டியில் எடுத்துகிட்டு அழுத்தி பார்த்தோன்னா ரெண்டாக உடையணும். இது கரெக்டான பதம். இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை ஒரு வடிகட்டியில் வடித்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நார்மல் வாட்டர் சேர்த்துட்டு அது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க. எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஓரமாக இருக்கட்டும். அடுத்து நம்ம காய்கறிலாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். 2 பெரிய வெங்காயம், 1 கேரட், பாதி கொடமிளகா, இது எல்லாத்தையுமே பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துட்டு அது கூடவே Capsicum, Carrot எல்லாமே சேர்த்துக்கோங்க. இது கூட நீங்கள் பீன்ஸ் சேர்த்துக்கலாம், முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம், அப்புறமா தக்காளியும் சேர்த்துக்கலாம். நமக்கு என்னென்ன காய்கறி விருப்பமோ அது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். சீக்கிரம் வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா அந்த பேக்கில் இருந்த நூடுல்ஸ் மசாலா சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா இது மூணும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்க நூடுல்ஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லா பக்கமும் மசாலா படன்ற மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா கிளறினதுக்கப்புறமா நமக்கு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான நூடுல்ஸ் ரெடி ஆகிடும். நார்மலாக மைதா மாவில் பண்ணுற நூடுல்ஸ் சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கொடுத்துட்டு ஆல் என்ற ஆப்ஷனையும் கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.